வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பெரியாரை தொடர்ந்து ambedkar மீதும் சில விமர்சனங்கள் இங்கே வைக்கப்படுது. அதாவது தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு, குறிப்பாக மாநில உரிமைகளுக்கு எதிரானவர் ambedkar அப்படின்ற ஒரு பார்வை இங்கே இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ambedkarஐ தமிழ்நாட்டோட எப்படி பொருத்தி பார்க்கணும்? இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுங்களா?
அது சமூகத்துக்காக ஒரு போராடின ஒரு தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ அந்த இவங்க ரெண்டு பேரும் போராடின காலகட்டங்கிறது வந்து நாட்டில் வந்து சுதந்திர போராட்டம், பிரிட்டிஷ்கார எதிர்ப்பு, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து அப்போ அந்த உலக யுத்தம் நடக்குது, உலக வாடு வருது. எப்போ பார்த்தாலும் தேசிய போராட்டம், சுதந்திர போராட்டம், சுதந்திரம் அப்படிங்கிற பேசுகிற விஷயத்தில் அந்த டிஸ்கோர்ஸ்குள்ளே தங்களை போகாமல் அதில் முற்றா விலக்கி வந்து உண்மையான சுதந்திரம் எங்கடா இருக்குது, உன்ட்ட இல்லை, உன்ட அரசியல் திரும்ப எங்களை அடிமைப்படுத்துகிற சுதந்திரம் தான் நீ வருது. அப்போ எங்களுக்கான சுதந்திரம் சொன்னால் இந்த இதுலேருந்து நாங்கள் விடுவிக்கிறோம், நான் இந்த மதம், பார்ப்பனியம், ஜாதியிலேருந்து நாங்கள் விடுவிக்கிறோம். அப்போ அந்த அந்த கோர்ஸ்லேருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்கல்ல, அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அந்த அந்த மெயின் ஸ்ட்ரீமில் அவங்க போகலல்ல, பெரிய விஷயம் இல்லை அது. இந்த அரசியல் சட்டத்தில் இந்தியாவை பற்றி சொல்கிறப்ப யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்களுடைய ஒன்றியம், இந்தியா that is Bharat. பாரத்துங்கிறதே தான் போடணும்னு சொன்னானுங்க. அதை இவர் வந்து இந்தியா that is Bharat அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டார். ஒன்றும் பண்ண முடியல, ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இப்போ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுங்கிறத அவர் சொல்லிட்டார் இல்லையா? அப்போ அதே நேரத்தில் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு அப்படின்னு சொன்னவர் மாநில உரிமைகளுக்கான பாயிண்ட்டை வந்து அங்கங்கே வச்சுட்டு போயிருக்காரு, சட்டப்பிரிவில் வச்சுருக்காரு. இப்போ இது வந்து ஒரு ஒரு ஃபெடரல் அமைப்புன்னு சொல்லப்பட்டாலும் கான்ஸ்டியூஷன், இப்போ ஜனநாயகங்கிற வார்த்தை இல்லைங்க. ஜனநாயகங்கிறது வந்து சட்டத்தில் இல்லைங்க. இப்போ ஜனநாயகங்கிற சட்டத்தில் இல்லைங்கிறதுனால இது நாடு ஜனநாயக நாடு இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஜனநாயகங்கிறது இல்லை. ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு சட்டப்பிரிவு இருக்குது. வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கு எப்படி தயாரிக்கிறங்கிற சட்டப்பிரிவு இருக்குது. என்ன அப்புறம் வந்து ஆன்டி டிஃபெக்ஷன்லாம் இப்போ வந்தாலும் கூட அது அப்போ பார்த்துக்கலாம், வரலாற்றில் இது இப்போ நிர்ணயிக்க முடியாதுட்டார் ambedkar. அப்போ தேர்தல் ஆணையம் நடத்துறதுக்கான சட்டம் இருக்குது, வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கான சட்டம் இருக்குது. அந்த வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் வந்து மதம் குறுக்கிடக்கூடாதுங்கிற சட்டம் இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து இருக்குது அப்படிங்கிறப்ப அது ஜனநாயக நாடு தானே. அது ஜனநாயக நாடு இல்லைன்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்குது? அப்போ ஜனநாயகம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குறளில் தமிழுங்கிற வார்த்தை இல்லைன்னு சொல்லுவாங்க, அதனால தமிழ் இல்லை ஆயிடுமா? அதனால இந்த ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து பெரியார் இருந்த இந்த மெஜாரிட்டி முக்கியமான சொல்லி ஆகணும். பெரும்பான்மை வாதம் இருக்கு இல்லையா? பெரும்பான்மை வாதம், சிறுபான்மை வாதம். அதை வந்து நீங்கள் எப்படி யாரை பெரும்பான்மை சொல்கிறீங்க, யாரை சிறுபான்மைன்னு சொல்கிறீங்க? Majority, minority. இன்றைக்கி வந்து பெரும்பான்மை எப்படி பார்க்கப்படுதுன்னா, பெரும்பான்மை இந்துக்கள், மெஜாரிட்டி இந்த இந்துக்கள் நாடு, மற்றவங்கெல்லாம் சிறுபான்மை. அப்போ மெஜாரிட்டி இந்துக்களுக்கான ஒரு தேசமாக தான் இந்த நாடு வந்து இருக்கும், இந்துக்களுடைய தேசம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வாதிடுறாங்க. இந்த ஆர்குமெண்ட்டுக்கு வந்து வட்டமேஜை மாநாட்டுக்கு ambedkar போகிறார். அங்கே இந்த இரட்டை வாக்குரிமைக்கு மட்டும் அவர் பேசலை. அப்போ இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரிட்டனாக ஒரு ஆய்வு அறிக்கையாக அவர் சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த வட்டமேஜை மாநாட்டில் சமர்ப்பிச்சிருக்கார். அதில் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த மதவாத பெரும்பான்மை, அரசியல் பெரும்பான்மை, கம்யூனல் மெஜாரிட்டி, பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி ரெண்டுக்கும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது. கம்யூனல் மெஜாரிட்டி, மத வகுப்புவாத பெரும்பான்மைக்கு நீங்கள் போனீங்கன்னா அது வந்து எப்பொழுதும் ஒரு மூடப்பட்ட கதவு தான். அந்த அந்த வகுப்புவாதம் வந்து மற்றவங்களுக்கு வந்து இடம் கொடுக்காது. அது வந்து தன்னை தானே மூடிக்கும். அதுக்குள்ளே வந்து ஜனநாயகம் இருக்காது. அதுக்குள்ளே வந்து அதிகாரத்துக்கு வரக்கூடியவன் அந்த வகுப்புகளை சேர்ந்தவன் மட்டும்தான் இருப்பான். அனைத்து பிரிவுகளுக்கான அனைத்து மக்களுக்கான ஓட்டுரிமை அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த வகுப்புவாதத்துக்குள்ளே வராது, மெஜாரிட்டிக்குள்ளே வராது. அது வந்து ஒரு டெமோக்ரஸிக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம். அது வந்து நீங்கள் ஆனால் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிறது வந்து மதங்களை கடந்த ஒரு ஜனநாயகம். இதில் வந்து யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், யாராவது செய்யலாம். அரசு சட்டத்தில் நமது பின்னாடி அவர் சொன்னது வந்து, ambedkar சொன்னது வந்து கம்யூனல் மெஜாரிட்டி அவர் பேசலை, பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி தான் அவர் முன்னிறுத்துறார். அதனால தான் அனைத்து இப்போ மக்களுக்கும் ஓட்டுரிமை, அனைத்து மக்களுக்கான ஓட்டுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜனநாயகம் ஒரு பொலிட்டிக்கல் தான் அதில். அப்போ அந்த ஜனநாயக அடிப்படையில் எந்த மதத்தை தாண்டி ஜாதியை தாண்டி ஒரு பொதுவாக செக்குலர் அடிப்படையில் நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலில் எந்த ஜாதிக்காரன் எந்த மதத்துக்காரனோ பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெறுகின்றானோ அது வர முடியும். அது பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி. ஆனால் பெரும்பான்மை இந்துக்களை பற்றி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் அரசு சட்டத்தில் இல்லை. அப்போ கம்யூனல் மெஜாரிட்டிங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அது மூடப்பட்ட கதவு, அது மக்களுக்கு திறக்காது, அதில் ஜனநாயகம் இல்லை. பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி தான் சரியான ஒரு மெஜாரிட்டி அது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் சொன்ன விஷயம். அப்போ பெரும்பான்மை சிறுபான்மை நம்ம எப்படி பார்க்கறது? ஒரு நாட்டில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே பெரும்பான்மையாக இருக்கிறான்னு வச்சுங்க ஒரு ஆர்குமெண்ட். எல்லாரும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கான், அப்போ இந்த தேசம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள தேசமாக இருக்குன்னு யாராவது ஆர்கியூ பண்ண முடியுமா? எந்த ஒரு பிரின்சிபலாக இருந்தாலும், அதாவது சுதந்திரமாக இருந்தாலும் சரி, கருத்துரிமையாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு நிபந்தனைக்கு தான் உட்பட்டது. என்னன்னா மக்களுடைய சமத்துவம். சமத்துவத்தின் அடிப்படையில் தான் எந்த பிரச்சனையும் நம்ம பார்க்க முடியும். அப்போ எது நமக்கு தேவையான சமத்துவம் சொன்னால், இப்போ இந்த கம்யூனல் மெஜாரிட்டி நமக்கு தேவையில்லை, பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி தான் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ கவர்னருடைய அதிகாரங்கள்லாம் வருகின்ற போது நிறைய விஷயங்கள் வச்சாங்க. கவர்னரை தேர்ந்தெடுத்து வைக்கலாம், இல்லை கவர்னர் வந்து அதிகாரம் கொடுத்து சட்டசபையில் வந்து வைக்கலாம், இப்படி நிறைய டிபேட்லாம் பண்ணப்பட்டப்ப கடைசியாக என்ன பண்ண சொன்னால், கவர்னருங்கிறவர் வந்து ஒரு டம்மியாக தான் இருக்கணும். அவர் வந்து மாநில அமைச்சரனுடைய கருத்துக்களை கேட்டு செயல்படக்கூடியவர் தான் இருக்கணும். அவருக்குன்னு சிறப்பான அதிகாரம் எதுவுமே கிடையாது. அது மாதிரி பிரசிடென்ட் அப்படிங்கிறவங்கள வந்து அந்த எய்ட்ஸ் அந்த அமைச்சருடைய இது கட்டுப்பட்டவங்க தான், அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பான அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசு சட்டத்தில் இந்த ரோல்லாம் ப்ளே பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்கன்னா, அது வந்து ஒரு மாநில அரசாங்கத்துக்குடைய ஒரு உரிமையை வந்து ஏற்று தான் அவர் பேசியிருக்காரு. அந்த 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 இதுக்கெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி பார்க்குறப்ப அவர்கிட்ட ஒரு கருத்து என்ன இருந்ததுன்னு சொன்னால், இந்தியா முழுதும் இருக்கிற தீண்டப்படாத மக்கள், தலித் மக்கள், அவங்க வந்து மொழிவரி மாநில வரியாக சிதைக்கப்பட்டாங்கன்னா அவங்களுடைய ஒற்றுமை வந்து பலவீனப்பட்டு விடும். பலவீனப்படுறதுனால நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படக்கூடலாம். அதனால இந்த மக்களுடைய ஒரு ஓர்மை வலிமை ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ambedkarுக்கு இருந்ததுங்கிறது உண்மை. ஆனால் அந்த அடிப்படையில் மாநிலங்கள்லாம் உரிமை கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயம்லாம் அவர் இல்லை. சில விஷயங்களை மொழி பிரச்சனையில் வந்து ambedkarோட நம்ம கருத்து மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இந்திய வந்து மாநிலங்களுடைய மொழியாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. நம்ம அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை விட்டுருங்க. இதெல்லாம் விட்டுடுங்க. கடைசியாக வந்து 1955 ambedkar எழுதின கடைசி நூல். அதில் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னீங்கன்னா, இந்த லிங்குஸ்டிக் ஸ்டேட்ஸினுடைய மொழிவரி மாநில பிரிவினைகளை பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல். அதுதான் அவர் கடைசியாக எழுதுகிற நூல். அதுக்கப்புறம் அந்த நூல் எழுதலை அவர். அந்த நூலில் வந்து தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னால், இந்தியாங்கிறத வந்து ஒரே பண்புள்ள நாடுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த தேசத்தை வந்து ஒரே தேசமாக ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதா என்னுடைய கருத்தாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கருத்துலேருந்து நான் மாறிட்டேன். கருத்து மாறுபடுவதற்கு மனிதனுக்கு உரிமை உண்டு. மிருகங்கள் தான் கருத்தை மாற்றிக்காமல் அப்படியே இருக்கும். ஒரு கழுதை வந்து அன்னைக்கு என்ன சாப்பிட்டுச்சோ அப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு மனிதன், நான் ஒரு அந்த கழுதைகளை போலவே மிருகங்களை போலவே கருத்துக்களை மாற்றிக்கொள்ள மாட்டேன்னு சொல்கிற ஜடங்கு இல்லை. அப்போ நான் ரீகன்சிடர், நான் இப்போ இருக்கிற என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கிட்டேன். இன்றைக்கு வந்து மாநிலங்களுடைய உரிமையுங்கிறது தேவைங்கிறத நான் உணர்றேன். வடக்கு வேற தெற்கு வேற, ரெண்டுக்கும் பெரிய முரண்பாடு இருக்குது. வடக்கில் வந்து மூடத்தம்பனம் நடந்த ஒரு நாடு, தெற்கு வந்து பகுத்தறிவு உள்ள நாடு. வடக்க வந்து பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்கிறாங்கிறப்ப அவன் இங்கேருந்து வந்து வேத மந்திரத்தை வச்சு பாப்பானை வச்சு மந்திரவாதி அதுக்கு வந்து அங்கே போய் செங்கோலை தான் கொடுப்பான் அவன். இன்னும் வந்து பெண்களை வந்து கணவன் அது இதில் வந்து உயிரோட போட்டு இன்னும் எரிச்சிக்கிட்டு இருக்கான். இன்னும் நிர்வாண சாமியார்லாம் ரோட்டில் சுற்றிட்டு இருக்கான். ஆனால் தெற்கில் அந்த நிலைமை இல்லை. இது முன்னேற்றமான நாடு. இது ஒரு ரேஷனலிசம் இருக்குங்க, பகுத்தறிவு. ரெண்டுக்கும் ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது. அதனால் இந்தியா முழுதும் ஒரே கட்டமைப்பு ஆட்சி செலுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நான் நம்பிக்கை இழந்துட்டேன். தலைநகரம் டெல்லியில் மட்டும் இருக்கக்கூடாது, ஹைதராபாத்தில் தெலுங்கு தலைநகரம் வைக்கணும். நான் வந்து இப்போ என்னுடைய கருத்தை நான் இப்போ மாற்றிட்டேன். நான் பழைய கருத்தை நான் பேசுனது அப்படியே இருக்கல, I am not an ass அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. அப்படிதான் அதுதான் ambedkar எடுத்த கடைசியான ஸ்டாண்ட். அப்போ அது சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ambedkar பற்றி அவர் அரசியல் சட்டத்தில் என்ன பண்ணாருங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அவர் கடைசியாக அந்த ஸ்டாண்டுக்கு வந்திருக்காருங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அவருக்கு என்ன அச்சத்தின் காரணமாக அவர் வந்து இப்படி இந்தியா இருக்கணுங்கிற கருத்தை நான் சொல்லியிருக்கேன். அப்போ கடைசியாக என்ன ambedkar சொன்னாரோ அதுதான் நம்ம எடுத்துக்க முடியும். தெளிவாக வந்திருக்காருல அந்த பொசிஷனுக்கு.